வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் 20. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, பங்குனி வெயில்னாலே தாங்க முடியாது தானே? அதனால வெயில்ல எங்கேயும் அலையக்கூடாதுங்கிறத பத்தி கூட ஒரு அழகான சொலவடை இருக்குங்க.
அப்படியா? அது என்ன சொலவடை? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
பங்குனி மாசம் பகல் வழி நடந்தவனை பார்த்திருப்பவனும் பாவி. இதுதான் அந்த சொலவடை.
ஓ, இந்த பங்குனி வெயில பத்தி இன்னொரு சொலவடை, பங்குனி மாசம் பந்தல தேடு.
ஓ, வெயில்னாலே பந்தலோட நிழலை தேடி ஓட சொல்றாங்களாக்கும்.
ஆமா ஆமா, பங்குனி மாசம் 10க்கும் நஷ்டம்னு கூட ஒரு சொலவடை இருக்கு தெரியுமோ?
இந்த தமாஷான சொலவடையை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பங்குனி என்று பருப்பதும் இல்லை, சித்திரை என்று சிரிப்பதும் இல்லை.
ஆமா ஆமா, எப்போதும் ஒரே மாதிரி சீரா இருக்கிற ஆளுங்களை பத்தி சொல்லப்பட்ட சொலவடை இது.
ஓ, அப்படியா? பங்குனி பனி பால் வார்த்து முழுங்குவது போல அப்படிங்கிறாங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
பங்குனி பனி பால் வார்த்து முழுங்கியது போல தெரியலையே. ஆனா கேட்கறதுக்கே கவிதை மாதிரி இருக்குல்ல இந்த சொலவடை.
ஆ.
<laughs>